பாஜக எம்பி சாரங்கி சொல்றார், rahul gandhi என்ன தள்ளி விட்டுட்டாரு அப்படின்னு. மறுபக்கம் மல்லிகார்ஜுன் கார்கே bjp எம்பிக்களால நான் தள்ளிவிடப்பட்டு முழங்கால்ல காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். என்ன நடக்குது நாடாளுமன்றத்திற்குள்ளும் வெளியேயும்? இந்த நாடு முழுவதும் நடக்கிற இந்த போராட்டங்கள் எதை காட்டுது?
நாடாளுமன்ற மாநிலங்களவையில முக்கியமாக அரசியல் சாசன விவாதம் நடக்கும் பொழுது அமித்ஷா எந்த இடத்துல பேசுறாருன்னு நம்ம பார்க்கணும். அரசியல் சாசனம் பற்றிய விவாதம் நடக்கும்போது நீங்க கிளிப்பிங் போட்டு காட்டினது மாதிரி அம்பேத்கரை சபையில் லைவ்ல போய்கிட்டு இருக்கிற ஒரு சபையில் அவர் அவமதிக்கிறார். அந்த இடத்துலயே ஸ்பான்டேனியஸா ப்ரொட்டஸ்ட் ஆகுது. நாடாளுமன்றத்திற்குள்ள நீங்க ஒரு போன் கூட வேலை செய்யாது, எங்க போய் ஏஐ வச்சு வேலை செய்ய வைக்கிறது? ஸோ அந்த அவர் சொன்ன அந்த கணத்திலேயே நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் அம்பேத்கரை அவமதித்திற்கு எதிராக போராடுறாங்க. அந்த போராட்டம் தொடர்ச்சியாக வந்து நாடு முழுவதும் இப்ப பரவி அங்கங்க அவங்க தற்செயலாகவே அம்பேத்கரை அமித்ஷா அவமதித்திற்கு எதிரான போராட்டம் நடக்குது. நாங்க 2 நாளா போராடிக்கிட்டு இருக்கோம் நாடாளுமன்ற மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும். இன்னைக்கு நாங்க காலையில நாடாளுமன்ற மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணி congress உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போய் அம்பேத்கர் சிலை அது ரொம்ப தள்ளி இருக்கு. ஏன்னா காந்தி அம்பேத்கர் எல்லாம் இவங்க எங்கேயும் பக்கத்துல வச்சுக்கிறது இல்லை இப்ப, அதெல்லாம் ரொம்ப தள்ளி இருக்கு. அங்க போய் நாங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு நாங்க வந்து பேரணியா வர்றோம். அதான் ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர். அந்த பேரணியை முன்னாடி பிரியங்கா காந்தி அவர்கள் நடத்திட்டு போறாங்க. அவருக்கு பின்னாடி எல்லாருமே பெண் எம்பிக்கள். அந்த பெண் எம்பிக்கள் வரிசைகளுக்கு பின்னாடி ஆண் எம்பிக்கள். அங்க வராரு rahul gandhi. நாங்க தான் முதல்ல போறோம். அந்த முதல் வரிசையில பிரியங்கா காந்தி அவர்களோட நானும் இருந்தேன். பிரியங்கா காந்தி அவர்களுக்கு அந்த பக்கம் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இருந்தாங்க, இந்த பக்கம் நான் இருந்தேன். நிறைய பெண் எம்பிக்கள் இருந்தாங்க அந்த வரிசையில. இப்ப நாங்க நாடாளுமன்றத்துக்குள்ள அமைதியா பேரணியை முடிச்சுட்டு நாங்க 10:50 ஆயிடுச்சு. நாடாளுமன்றத்துக்குள்ள நுழையிறப்ப நாடாளுமன்றத்திற்கு உள்ள நாங்க நுழைய முடியாம நீங்க பதாகைகளை ஏந்திக்கிட்டு பாஜக எம்பிக்கள் அப்படியே கும்பலா எங்களை வழிமறிக்கிறாங்க. நீங்க அதை பதாகையில ஒரு விஷயம் கவனிக்கணும். நாடாளுமன்றத்துல நாங்க சாதாரண ஒரு போட்டோவையே ஏந்தி வரக்கூடாதுன்னு சொல்லி சபாநாயகர் சொல்லியிருக்காரு, உத்தரவு போட்டிருக்காரு. ஆனால் நாடாளுமன்றத்துல பாஜகவின் எம்பிக்கள் அவரோட கையில குச்சி இருக்கு. அந்த குச்சியில தான் அவங்க பதாகையை கட்டியிருக்காங்க, தடி இருக்கு. சோ அப்ப அந்த தடி வந்து என்ன நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டது? அந்த மாதிரி ஒரு விஷயம் அலோடே கிடையாது நாடாளுமன்றத்துக்குள்ள. ஆனா அதை வந்து பாஜக எம்பிக்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது, அந்த ப்ரொட்டஸ்ட் நடக்கிறப்ப rahul gandhi அவர்கள் முன்னாடி போயிட்டு கலைஞ்சு நாங்க இந்த வழியா வர்றப்ப அவர் அந்த பக்கம் கலைஞ்சு போயிட்டாரு பாராளுமன்றத்துக்குள்ள. அதற்கப்புறம் பிரியங்கா எங்கிட்ட தான் சொல்றாங்க, நீங்க கேசி வேணுகோபால் சொல்லி சீக்கிரம் பையா அண்ணனை வர சொல்லு அப்படின்னு. அதுக்கப்புறம் போய் தான் அவரை கூட்டிகிட்டு வராங்க. வந்தப்ப வந்து நீங்க அதுக்குள்ள தள்ளுமுள்ளாகி பாஜகவை சேர்ந்த எம்பிக்கள் நாங்க உள்ள போக முயற்சி பண்றோம், எங்களை தள்ளுறாங்க. அப்படி தள்ளுறப்பதான் கார்கே சார் கீழே விழுந்துட்டாரு.
அவங்க தள்ளி தான் அவ்வளவு வயதான எங்களுக்கு ஒரு பயம், அவர் போட்டு இது பண்ணிடுவாங்களோன்னு. அதுக்கப்புறம் ஒரு நாற்காலி எடுத்துட்டு வந்து யாரோ போட்டு கொஞ்சம் தள்ளி மல்லிகார்ஜுன கார்கே சார் அங்க உட்கார்ந்திருந்தாரு. rahul gandhi அவர்கள் வந்து நாங்க நின்னதுக்கு அப்புறம் இடது பக்கம் அவர் நிக்கிறார். அங்க பாஜக எம்பிக்களே கிடையாது. அதனால வந்து ஒரு மிகப்பெரிய பொய்யை, நாடகத்தை பாஜக வந்து அரங்கேற்றுகிறது. எதுக்கு அரங்கேற்றாங்க அப்படின்னா, நீங்க அமித்ஷா அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவமதித்தது உண்மை. அதற்கு நாடு முழுவதும் கடுமையான எதிர்ப்பு பாஜகவுக்கு எதிராக, அமித்ஷாவுக்கு எதிராக கிளம்பி இருக்கிறது. சோ அந்த எதிர்ப்பை வந்து மழுங்கடிக்கிறதுக்கு தான் பாஜக வந்து இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நாடகத்தை, ரொம்ப மலிவான ஒரு நாடகத்தை, ஒரு பெண் எம்பியை வச்சு, பாஜக பெண் எம்பியை வச்சு ஒரு மோசமான கடிதத்தை நாடாளுமன்ற மாநிலங்களவை தலைவர் கொடுத்திருக்காங்க. நான் உண்மையிலேயே அந்த எங்க தலைவருக்காக வருத்தப்படுறேன், அந்த பெண் எம்பிக்காக வருத்தப்படுறேன். அப்படி ஒரு பொய்யான ஒரு லெட்டரை எழுதுவதற்கு ஒரு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் பாருங்க. அதுவும் ஒரு ரொம்ப ட்ரிக்கியா எழுதியிருக்காங்க அந்த அந்த லெட்டரையே. ஸோ இந்த அளவுக்கு நாடாளுமன்றத்தை ஒரு மலிவான ஒரு அவமரியாதைக்குரிய இடமாக மாற்றுறாங்க. இந்திய ஜனநாயகத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு மதிக்கத்தக்க போற்றத்தகுந்த ஒரு இடம் அது.
இதுல ஒரு திசை திருப்பும் அரசியலை பாஜக செய்ய முயல்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ ஒரு வலிமை மிகு எதிர்கட்சியாக நாடாளுமன்றத்துல இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது இருக்கு.
என்னது
இப்போ அம்பேத்கர் பற்றின இந்த ரெட்டாரிக் கூட முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த விவாதம் நடைபெறுது. எங்க பார்த்தாலும் அம்பேத்கரோட பெயர் சொல்றத கவனிக்க முடியுது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இது பாஜகவுக்கு ஒரு நெருக்கடியா மாறுதுன்னு அப்படின்னு பாஜக கணிக்கிறாங்களா?
இல்ல, பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து அரசியல் சாசனத்திற்கு, இந்திய அரசியல் சாசனத்திற்கு முழுக்க முழுக்க எதிரானவர்கள். அதை வந்து மனுநீதி தான் வந்து இந்திய அரசாங்கத்தை வழிநடத்தணும். மனுநீதி வந்து ஒரே ஒரு சமூகம், உயர்ந்தவர்கள் மட்டும் உயர்ந்த இடத்திலேயே இருப்பாங்க, மிச்சம் எல்லாரும் வந்து அவர்களுக்கு அடிபணிந்து சேவகம் செய்ய வேண்டும் என்று வெட்கம் இல்லாமல் வெளிப்படையாகவே எழுதி வச்சிருக்கிற ஒரு மனுநீதி தான் அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்சியை நடத்துவதற்கு ஒரு அரசியல் சாசனத்தை விட சிறந்த புத்தகம் அவங்க பல இடங்கள்ல வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க. நீங்க பாலச்சந்திரன் சார் அவர்கள் சொன்னாங்க விஸ்வகர்மா திட்டத்தை, அதாவது நீங்க ஒரு
ஆனா இந்த விவாதத்தை மேற்கொள்றதே பாஜக தானே. நாடாளுமன்றத்துல அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் 75வது ஆண்டை குறிக்கிற வகையில் அவங்க தானே விவாதம் நடத்துறாங்க.
அதுதான் தப்பு. அவங்க விவாதத்தை நடத்தல. congress கட்சி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் இந்தியா கூட்டணி கட்சி கூட்டத்துல முடிவு செய்து கடுமையாக போராடி கடுமையாக அவர்களை வலியுறுத்தி அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம ஒரு ரெலக்டன்ட் நாடாளுமன்றத்தை அப்பதான் நடத்த முடியும், நீங்க அரசியல் சாசனம் இருக்கிறப்ப அதை பேசுங்கன்னு சொன்னதுனாலதான் ஒரு அரை மனசாதான் நடத்துனாங்க.
ஆல்ரைட்,
இப்ப நடத்துவாங்களா அப்ப நடத்துவாங்களான்னு சொல்லாம அதற்கப்புறம் அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு தான் அவங்க நடத்துனாங்களே ஒழிய தாங்களாக முன் வந்து நடத்தல. அவங்க பொதுவாகவே இந்திய ஜனநாயகத்தை அடிப்படை,
விவாதம் நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை எதிர்க்கட்சிகள் தரப்புல இருந்தா எழுது இல்லையா?
ஆமா, எதிர்கட்சிகள் தரப்பு தான் அந்த அங்கதான் கேட்டோம் விவாதம் நடத்தணும், அவங்க தயாரா இல்லையே. அதற்கப்புறம் ஒரு ஃபர்ஸ்ட் உடனே அவங்க ஒத்துக்கல. ஒரு நீண்ட கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு அப்புறம் தான் அவங்க ஒரு அரை மனசா ஒத்துக்கிட்டாங்க. வேற ஒண்ணு விவாதம் நடத்தலின்னு சொன்னா தப்பா போயிருமேங்கிற அடிப்படையில தான் அவங்க வந்தாங்க. சோ நாடாளுமன்றத்தில் அரசியல் சாசன விவாதம் நடக்கும் பொழுது நீங்க பிரைம் மினிஸ்டர் கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், நேருவை வந்து அவங்க எப்பவுமே வெளிப்படையா வந்து அவமதிக்கிற ஒரு வேலையை செய்யறாங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பல அதுக்கு அவர்கள் கொள்கைக்கு எதிராக அவமதிக்கிற வேலையை அவங்க தொடர்ந்து செஞ்சிருக்காங்க. இந்த முறை வந்து அரசியல் சாசன விவாதங்கள் 2 நாட்களா நடக்கிறப்ப, 2 நாட்கள் 4 நாட்கள், மக்களவையில் 2 நாட்கள், மாநிலங்களவையில் 2 நாட்கள் நடக்கிறப்ப அம்பேத்கரை பத்தின ஒரு கொள்கை ரீதியான நிலைப்பாடு, அம்பேத்கர் எவ்வளவு முக்கியமானவர் இந்த அரசியல் சாசனத்திற்கு, இந்த நாட்டுக்கு, இந்த ஜனநாயகத்திற்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்குங்கிற பேச்சு வர்றப்ப அதை அவங்களால தாங்கிக்க முடியல. 4 நாளா பொறுமைக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுதான் வந்து அமித்ஷா அவர்களே அறியாம வந்து அந்த அவையில வந்து அவ்வளவு நீ வந்துருச்சு. நீங்க அவருடைய சொற்களை மட்டும் பார்க்காதீங்க, அவருடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருந்துன்னு பாருங்க.
சரி,
சோ அதுதான் வந்து பாரதிய ஜனதா அமித்ஷா வந்து மாநிலங்களவையில் காட்டிய முகம்தான் பாரதிய ஜனதா கட்சியின் RSS உண்மையான முகம்.
ஓகே,
அதை வந்து இன்னைக்கு நாட்டுக்கு வந்து அப்பட்டமாக காட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு எதிரான எதிர்வினையை எதிர்கொள்ள முடியாம தான் இன்னைக்கு இந்த மாதிரி ஏஐல போட்டாங்க. இதெல்லாம் நகைப்புக்குரியதா இல்லையா? ஒரு நாட்டினோட உள்துறை அமைச்சர் இந்த மாதிரி ஒரு பொதுவெளியில வந்து இவ்வளவு ஒரு பொய்யை சொல்றது, அதற்கு அடுத்த நாள் rahul gandhi அவர்கள் மேல ஒரு பொய்யை சொல்றது, இதுதான் வந்து இந்த அரசாங்கத்தினுடைய முகம்.
சரி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.